இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பட்டினத்தாரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். மிகப்பெரிய கோடீஸ்வரரான அவர் ஒரு நாள் அத்தனை செல்வத்தையும் துறந்துவிட்டு துறவரம் பூண்டார். கோவணத்துடன் கிளம்பினார். கையில் திருவோடு வைத்திருப்பது கூட உண்மையான துறவுக்கு எதிரானது என்பது அவரது கருத்து. ஒரு முறை ஒரு வயல் வழியாக நடந்து சென்றவர் மிகவும் களைப்படைந்தார். அப்படியே வரப்பில் படுத்து உறங்கினார். வளர்ந்திருந்த நெற்கதிர்கள் காற்றில் அசைந்து அவரின் சட்டை அணிந்திராத உடம்பில் குத்தி ரணப்படுத்தின. ஆனாலும் அதை பற்றி கவலைப்படாதவராக அவர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். அப்போது பெண்கள் சிலர் அந்த வரப்பு வழியாக நடந்து வந்தனர். பட்டினத்தார் வரப்பின் மீது படுத்திருந்த காரணத்தால் அவர்களால் அவரை தாண்டி செல்வது கடினமாக இருந்தது. அவர்களுக்கு அவர் பட்டினத்தார் என்பது தெரியாது. யாரோ ஒரு சாமியார் என்று நினைத்தனர். அப்போது அதில் ஒரு பெண், யாரோ ஒரு மகான் உறங்கிக் கொண்டிருக்கிறார், அவரை தொந்தரவு செய்யக்கூடாது என்று கூறி வரப்பை விட்டு கீழே இறங்கி நடந்தாள். இதை கேட்ட இன்னொரு பெண்மணியோ, இவரா பெரிய மகான், ஆசையை அடக்க முடியாமல் தூங்குவதற்கு கூட வரப்பை தலையணையாக பயன்படுத்தி கொண்டு தூங்குகிறார் பார் என்று இளக்காரமாகவும் கோபமாகவும் பேசினாள். இதனை கேட்ட பட்டினத்தார் அதிர்ச்சி அடைந்தார். அந்த பெண்ணுக்கு இருக்கும் புத்தி கூட தனக்கில்லாமல் போய்விட்டதே என்று வேதனைப்பட்ட அவர் அந்த பெண்கள் அங்கிருந்து கடந்து போனதும் வரப்பிலிருந்த தலையை கீழே வைத்து படுத்தார். சற்று நேரத்தில் அந்த பெண்கள் திரும்பி வந்தனர். அப்போது அந்த சாமியார் வரப்பிலிருந்து கீழே படுத்திருப்பதை பார்த்த அந்த பெண்மணி, பார்த்தாயா, நீ சொன்னதை கேட்டு வரப்பிலிருந்து தனது தலையை கீழே வைத்து படுத்து விட்டார். இப்போது சொல், அவர் மிகப்பெரிய மகான் தானே என்று அகமகிழ்ந்து கூறினாள் ஒரு பெண். இவரா பெரிய மகான்? இந்த வழியாக செல்கிறவர்கள் எல்லாம் தன்னை பற்றி என்ன பேசி செல்கின்றனர் என்று ஒட்டு கேட்டு அதை பற்றி கவலைப்படுகிறார். இவரை போய் பெரிய மகான் என்று சொல்கிறாயே என்றாள் அந்த இரண்டாவது பெண்மணி. இதை கேட்ட பட்டினத்தார் உண்மையிலேயே அதிர்ந்து போனார். இனிமேல் யாருடைய விமர்சனத்திற்காகவும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளக்கூடாது என்று அப்போது முதல் அவர் திடமாக முடிவெடுத்தார். விமர்சனத்தில் இரண்டு வகை உண்டு. ஒன்று நேர்மறை விமர்சனம், இன்னொன்று எதிர்மறை விமர்சனம். நேர்மையான எண்ணம் கொண்டவர்களின் விமர்சனம் எப்போதும் திருப்தி அளிக்கும் விதமாகவே இருக்கும். அந்த முதல் பெண்மணி கூறியதைப் போலவே அது இருக்கும். எதிர்மறை எண்ணம் கொண்டவர்கள் செய்யும் விமர்சனம் எப்போதும் குற்றம் குறைகளை காண்பதாகவே இருக்கும். அதாவது அந்த இரண்டாவது பெண்மணியைப் போல.
நியாயமான விமர்சனம்தான் உண்மையானதாக இருக்கும். ஆனால் அந்த வகை விமர்சனம் கிடைப்பது என்பது மிகவும் அரிது. அதில் குற்றம் குறைகள் சுட்டிக்காட்டப்படவும் செய்யும், நல்ல தன்மைகள் பாராட்டப்படவும் கூடும். எனவே இது போன்ற நேர்மையான விமர்சனங்களுக்காக காத்து கிடக்காமல் உங்கள் உள்ளத்திற்கு எது நேர்மையானதாக தெரிகிறதோ அந்த பாதையில் உங்கள் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருங்கள். இந்த மண்ணுலகில் பிறந்து விட்டோம், விமர்சனங்களை புறக்கணித்து விடுங்கள். இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதையை பற்றின உங்களுடைய விமர்சனங்களை நமது கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஆனால் பட்டினத்தார் மாதிரி விமர்சனங்களை நான் தள்ளிவிட்டு போகலை. உங்களுடைய விமர்சனங்கள் கதைகளின் ராணி சேனல் மூலமாக வரவேற்கப்படுகின்றது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.